பெரியோர்கள், தாய்மார்கள், இங்கே இது எங்கள் தமிழ்நாடு, இது எங்கள் கோவை என்ற கோவைனாலே ஒரு ஒற்றுமை, தமிழ்நாடுனாலே சமூக ஒற்றுமை. பல்வேறு இடங்களில் நான் வந்து பெரும்பான்மையாக இருக்கிற மக்கள் இடத்துல போய், சிறுபான்மையாக இஸ்லாமியர்கள் இருக்கிற இடத்துல போய் நிறைய பக்கம் பேசியிருக்கேன். முதல் முறையா வந்து ஒரு முத்துமாரியம்மன் கோயில்ல பெரும்பான்மையாக இருக்கிற இஸ்லாமியர்கள் இடத்துல வந்து இந்த இடத்துல பேசுறதுக்கு, மிக சிறப்பாக பேசுறதுக்கு ஒரு எனக்கு வாய்ப்பை தந்த அருமை சகோதரர் சிவகுமார் இது ஏற்பாடு பண்ண போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா நிறைய நிகழ்ச்சி நான் தொடர்ந்து நிகழ்ச்சிகளை தமிழ்நாடு பூராமே நம்மளுடைய சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் நாம் எல்லாம் ஒற்றுமையாக தான் இருக்க வேண்டும். அதற்காக வேண்டி தொடர்ந்து இருபது ஆண்டு காலமாக தமிழ்நாடு பூராம பொதுக்கூட்டங்கள் இந்த மாதிரி நலத்திட்டங்களை எல்லாம் செய்து வருகிறேன். அது இந்த இடத்துல நான் வந்து பண்றது வந்து இந்த கோயில்ல வந்து எனக்கு ஒரு பெருமையா இருக்குது. அது இந்த கோவை, இதுதான் எங்கள் தமிழ்நாடு. இதுல எங்க யாருமே எங்களுக்கு வந்து எங்களை பிரிக்க முடியாததற்கு ஒரு எடுத்துக்காட்டாக எங்களுடைய சகோதரத்துவத்தை, சமூகத்துவத்தை, ஒற்றுமை பிரிக்க முடியாத அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை இங்கே சிவகுமார் அவர்களும் அவர் அந்த கோயில் நிர்வாகம் செய்ததற்காக என் நன்றியும் பாராட்டையும் என்னுடைய சார்பாகவும் பல் சமய நல்லூர் இயக்கத்தின் சார்பாகவும் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் சார்பாகவும் அவர்களுக்கு பாராட்டையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மருத்துவ முகாம் வந்து இன்னைக்கு நடைபெறுகிறது. அரசும் வந்து இன்னைக்கு வந்து பல்வேறு அவங்களும் ஒரு திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்து சேர்த்துனாலும் இந்த பொதுமக்களுக்கு கடைகோடி தொண்டர்கள் கடைகோடியில் இருக்கிறவங்களுக்கு போறதில்லை. அதற்காக தான் இந்த முகாம்கள்லாம் நடத்திட்டு இருக்கோம். நானும் வந்து தொடர்ந்து பல்வேறு முகாம்களை நடத்தியிருக்கிறேன். அதே மாதிரி இலவச எண்டோஸ்கோப்பினே வந்து வருஷத்துக்கு ஒருக்கா வந்து கிட்டத்தட்ட முந்நூறு பேருக்கு நானூறு பேருக்கெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் வந்து எண்டோஸ்கோபி வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஏழாயிரம் ரூபா ஆகும். அதெல்லாம் வந்து ஒரு முந்நூறு பேருக்கு நானூறு பேருக்கு நாங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தோம். பேரூர் அடிகளார் மடத்துல வந்து காந்தலிங்க அடிகளார் மடத்துல அவர் எனக்கு வாத்தியார், யாருங்க அடிகளார்.